Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோன்னா சிங்கமும் சிறு எலியும்.
ஒரு நாள் மதிய வேளையில சிங்கம் ஒண்ணு காட்டுல தூங்கிட்டு இருந்தது. அங்க வந்த எலி ஒண்ணு சிங்கத்தோட மேலே ஏறி குதிச்சு விளையாடுச்சு. இதனால சிங்கம் தூக்கம் கலைஞ்சு எழுந்தது. கோபம் கொண்ட சிங்கம் எலிய பிடிச்சு,
நீ எனக்கு இன்னைக்கு நல்ல மதிய உணவாகப் போகிறாய்.
அப்படின்னு கர்ஜனை செஞ்சது சிங்கம். உடனே எலி சிங்கத்துக்கிட்ட,
என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம உங்க மேல ஏறிட்டேன். என்ன சாப்பிடாதீங்க.
அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குச்சு. அதோட இல்லாம,
இன்னைக்கு நீங்க என்ன கொல்லாம விட்டா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என் நன்றியை திருப்பி செஞ்சிடுவேன்.
அப்படின்னு சொன்னது எலி.
இவ்வளவு சின்ன உடம்ப வச்சுக்கிட்டு நீ எனக்கு உதவ போறியா?
அப்படின்னு எலியை ஏளனம் செஞ்சது சிங்கம். இருந்தாலும் அதை கொல்லாம போக விட்டது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு சின்ன இறைச்சி துண்டுக்கு ஆசைப்பட்ட அந்த சிங்கம் வேடன் ஒருவன் வச்சிருந்த ஒரு வலையில சிக்கிக்கிச்சு. வலையில அகப்பட்ட சிங்கம் பலமா கர்ஜனை செஞ்சு அழுதுது. அந்த சின்ன எலி சிங்கத்தோட கர்ஜனை சத்தத்தை கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்தது. அது வலைய தம் பல்லால கடிச்சு சிங்கம் தப்பிச்சு போக உதவி பண்ணுச்சு. தன்னை காப்பாத்துனதுக்கு எலிக்கு நன்றி சொன்ன சிங்கம், இந்த சின்ன எலி நம்மளை காப்பாத்திடுச்சே அப்படின்னு வெக்கப்பட்டுச்சு. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம் என்ன? உருவத்தை பார்த்து நம்ம யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது.
Thanks for வாட்சிங்.
Please like, share and subscribe.